நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகல, கல்யாணத்துக்கு வந்து இலவசமா வந்து பொண்ணு பார்த்து வைப்பீங்களா பையன் பார்த்து வைப்பீங்களான்றாங்க. இலவசமா எதுவுமே பண்ணாதீங்க. கல்யாணம் என்பது சுப செலவு. சுப செலவுகள் காலண்டர்லேயே போட்டிருப்பாங்க. கல்யாணத்துக்கு இப்போ ஒண்ணுமே இல்லாத ஏழையே ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்றான். ஓரளவு மிடில் கிளாஸ் அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்றாங்க. கொஞ்சம் பெரிய லெவல்ல இருக்கிறவங்க பத்து லட்சத்துல இருந்து பத்து கோடி ரூபாய் வரையும் பண்றாங்க. அதனால கல்யாணத்துக்கு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம், மூவாயிரம், பத்தாயிரம் ரூபாய் வரையும் கணக்கே பார்க்காம செலவு பண்ணணும். பல பேர்கிட்ட வச்சு ட்ரை பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு சக்சஸ் கொடுக்கும். நிறைய பேர் வந்து புரோக்கர் மூலம் ட்ரை பண்ணுவாங்க, சொந்தக்காரன் மூலம் ட்ரை பண்ணுவாங்க, யார் மூலம் வேணாலும் ட்ரை பண்ணுவாங்க. திருமணம் என்பது சொர்க்கத்தெல்லாம் நிச்சயிக்கப்படுறதில்லை, சோசியல் மீடியா மூலம் தான் நிச்சயிக்கப்படுது. இப்ப நீங்களும் நானும் எதை வச்சு பேசணும்னா சோசியல் மீடியா தான். நீங்க எனக்கு பொண்ணு வேணும் பையன் வேணும் எனக்கு கால் பண்ணி கேட்கறது கூட சோசியல் மீடியாவை வச்சுதான் இந்த தொடர்பு. இதே போல உங்க பையனை பத்தியோ உங்க பொண்ணை பத்தியோ நான் டீட்டெயில் எடுத்து போடுவேன். அது நிறைய மக்களுக்கு போகும், பல லட்சங்கள் மக்களுக்கு போகும். நீங்க பட்ஜெட் செலவு பண்ற ஐடியா இருந்ததுன்னா நிறைய கல்யாண தகவல் மையம் நடத்துறவங்கள உங்களுடைய ஜாதகம், உங்க பிள்ளைகளை பத்தி எல்லா டீட்டெயிலும் கொடுப்போம். அது மூலமா திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. திருமணத்திற்கு ஃப்ரீயா எதையுமே ட்ரை பண்ணாதீங்க, எல்லாமே காசு கொடுத்து ட்ரை பண்ணுங்க. இது எல்லாமே சுப செலவு. நம்ம WEB NEWS சேனல் மூலம் கிட்டத்தட்ட கல்யாணம் ஆவலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போன் கால் வருது. ஆணுக்கோ பெண்ணுக்கோ நிறைய மக்களுக்கு கல்யாணம் ஆகலைங்க, பொண்ணு இருக்கானா பையன் இருக்கானா, இது தகவல் மையமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நிறைய மக்கள் வந்து கல்யாணத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் சுப செலவு. எதையுமே இலவசமா எதிர்பார்க்காதீங்க. இலவசத்துக்கு அந்த அளவு வேல்யூ இல்லை. இலவசமா கல்வியை கொடுக்கக்கூடிய அரசாங்கத்துக்கிட்ட மக்கள் சேர்றது இல்லை. இதே பிரைவேட்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல நிறைய மக்கள் சேர்றாங்க. ஏன்னா வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாத்தியார்னா கிட்டத்தட்ட மினிமம் ஒரு ஒரு லட்ச ரூபா வரையும் சம்பளம் எல்லாம் இருக்குது. தனியார் ஸ்கூல்ல பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு பிழிஞ்சு எடுத்துருவாங்க. ஆனா மக்கள் எதை விரும்புறாங்க? பிரைவேட் தான் விரும்புறாங்க. அதே போல இலவசத்துக்கு மதிப்பு என்பது கிடையாது. அதனால நீங்க உங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் சுப செலவு. நீங்க உங்க பையனை பத்தியோ பொண்ணை பத்தியோ ஒரு டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா அதை சோசியல் மீடியா மூலம் பிரபலப்படுத்தி உங்களுக்கு எங்காவது ஒரு இடத்துல உங்க வீட்டு பக்கத்தே கூட யாராவது இருக்கலாம், திருமணத்துக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கோ பையன் கொடுக்கறதுக்கோ முயற்சி பண்ணலாம். இது வந்து ஒரு சுப செலவு. அதனால நீங்க ஃப்ரீயா வருமா ஃப்ரீயா வருமாலாம் கேட்காதீங்க. கல்யாணத்துக்கு நிறைய செலவு பண்ணுங்க. இல்லாதவனே குறைஞ்சது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்றான்.
இருக்கிறவங்கலாம் வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் செலவு பண்றான். ரிஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் போனாலே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய். அதுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணோம், அலைய வைப்பாங்க. கோயில்ல பண்ணனாலும் ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ் உண்டு. அதே போலதான் கல்யாணத்துக்கு எங்க சேனல் மூலம் உங்களுக்கு ஒரு உதவி பண்றோம். நீங்க இதுல செய்யக்கூடிய ஆயிரம் ரூபாய்னாலும் சரி, ஐயாயிரம் ரூபாய்னாலும் சரி, பத்தாயிரம் ரூபாய்னாலும் சரி, ஒரு லட்சம்னாலும் சரி, இதுல பேக்கேஜ் வச்சிருக்கோம். நீங்க எந்த பேக்கேஜ் வேணாலும் உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பண்ணுங்க. இதெல்லாம் வந்து சுப செலவுக்கு உண்டானது. நீங்க திருமணத்திற்கு செய்யக்கூடிய அத்தனை பணமும் சுப செலவு. அதனால சுப செலவு பண்ணுங்க. திருமணத்திற்கு பையன் கிடைக்கிறத விட பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பொண்ணு வந்து இருபத்தொன்னுல இருந்து இருபத்தோரு வய இருபத்தைந்து வயதுக்குள்ள போட்டீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். ரொம்ப ஏஜ் ஆக ஏஜ் ஆக பெண்ணுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நிறைய ஆண்கள் கூட்டம் அப்படியே ஈ மாதிரி முச்சுக்கிறாங்க. பெண்ணு கம்மியா இருக்காங்களாம், ஆண்கள் அதிகமா இருக்காங்க. சில பேர் வந்து விவாகரத்தானவங்க இருக்காங்க, சில பேர் பிரிஞ்சு வாழ்றாங்க. இப்படி ஏகப்பட்ட மக்கள் துணை இல்லாம ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க. மனைவி அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னா துணைவி என்பதற்கு அர்த்தம் தான் மனைவி. அதனால சீஸ் மை ஒய்ஃப் அப்படின்னு சொல்றதை விட சீஸ் மை லைஃப் அப்படின்னா குடும்பத்துல சண்டையே வராதான். இவள் என் மனைவி அல்ல, இவள் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பாருங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. திருமணமான மக்களுடைய எதிர்பார்ப்பே என்னன்னா சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு. அதனால சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றதுக்கு பல வகையான விஷயங்கள் மூலம் முயற்சி பண்ணுங்க. சொந்தக்கார மூலம் ட்ரை பண்ணுங்க, புரோக்கர் மூலம் ட்ரை பண்ணுங்க, திருமண தகவல் மையம் நடத்துறவங்க மூலம் ட்ரை பண்ணுங்க. எங்களை மாதிரி சோசியல் மீடியாக்கள், யூடியூப், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்க. அதிர்ஷ்டம் யார் மூலமானா நடக்கலாம். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முடிவு யாருன்னா கடவுள்கிட்ட மட்டும்தான் உண்டு. அதனால முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. உங்க பையனை பத்தியோ பொண்ணை பத்தியோ விளம்பரம் பண்ணுங்க. மனநிறைவான வாழ்க்கை வாழுங்க. கல்யாணத்துக்கு நிறைய பேர் கேக்குறாங்க, எனக்கு செட் ஆச்சுன்னா அமௌண்ட் கொடுக்குற, செட் ஆனா அமௌண்ட் கொடுக்குறேன்னு. லைஃப்ல எதுவுமே நம்ம முடிவு பண்றது இல்ல, இறைவன் முடிவு பண்றதுதான். நீங்க முயற்சி பண்ணணுன்றது இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த முயற்சியில உங்களுக்கு சக்சஸ் ஆச்சுன்னா அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பா அமையும். சுப செலவுகள் என்பது திருமணத்திற்கு மட்டும்தான் சுப செலவுன்னுவாங்க, வேற எதுக்கும் சொல்ல மாட்டாங்க. இல்லாதவங்க கூட பாத்தீங்கன்னா கடன் வாங்கினாலும் கல்யாணத்தை பண்ணிடுவான். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள். அதனால நீங்க ஆயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் எல்லாம் வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக செலவு பண்றது, பையன் பார்க்கறதுக்காக செலவு பண்றது ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. அதனால நீங்க சோசியல் மீடியாக்கள் மூலம் திருமணத்திற்குண்டான முயற்சிகளை பண்ணீங்கன்னா நிச்சயமா ஒரு நாள் வெற்றி அடையும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா பல பேர்கிட்ட வச்சு பல பேர் மூலம் சொல்லி இது நடக்கணும்னு எழுதப்பட்டிருந்தா நடக்கும். அதனால முடிவு நம்மளோடது, முயற்சி கடவுளோடது அப்படின்லாம் கிடையாது. முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. உங்க வீட்டுல திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ இருந்தாங்கன்னா நீங்க சோசியல் மீடியாக்கள் மூலமும் ட்ரை பண்ணுங்க. இது ஒரு ஆப்ஷன். சொந்தக்காரன் மூலமும் ட்ரை பண்ணுங்க. எங்க யாருக்கு எழுதுறோன்னு இறைவன் எழுதி வச்சிருக்க நடக்கும்.